எதேச்சா சந்தித்து பேசும்போது சார் சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குது, செஞ்சிடலான்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணம் எனக்கு எல்லாமுமா சினிமா தான் இருந்தது. சினிமா தான் எனக்கு எல்லாமே கொடுத்துச்சு. இங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு எல்லாருக்கும் எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் அனுபவிச்சிருக்கேன் அவங்ககிட்ட இருந்து. அவங்களோட க கடந்த காலங்களில் பழைய நடிகர்கள்லாம் எப்படி இருந்தது, ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருந்த வரைக்கும் நான் லைட் மேன்ஸில் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். அவங்களோட அனுபவ சொத்தை ரொம்ப பெருசாக நான் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். ஸோ எனக்கு கொடுத்த சினிமாவுக்கு நான் செலுத்துகிற ஒரு சின்ன நன்றி கடனாக நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக்கிறேன் பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லலாம். அதான் சரி. இதுக்கு.
நிறைய ஆடியோ லான்ச்சு பல விஷயங்களில் சந்திச்சிருப்போம் நம்ம. இது ஒரு புது விதமான ஒரு நிகழ்வு. சினிமா நூற்றாண்டு ஆனதை கொண்டாடலாம், கொண்டாட நிறைய விஷயத்தை கொண்டாடுறோம். இதை எப்படி கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி எதாச்சும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நூறு வருஷத்துக்கு வந்து என்னென்னா இந்த சினிமாக்காக ஒர்க் பண்ணாங்க இல்லையா, கண்ணுக்கு தெரியாத, நம்மளுக்கே கூட உதவி இயக்குநர்கள் மட்டுமே தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு கூட தெரியாத நிறைய ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க. லேபார்ட்டரி உள்ள, ஆப்டிக்கல் உள்ள, இந்த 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 தேட்டரில் பிரிவு தேட்டரில் வந்து டபுள் பாசிட்டிவ் ஓட்டின இப்போ ஆப்ரேட்டர் முதற்கொண்டு இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் எத்தனை தொழிற்சங்கம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சவரன் எட்டு கிராம் தங்கம் கொடுப்பதுன்னு எதாச்சும் சொன்னேன். அவர் நான் கொடுத்துறேன் சார் அப்படின்னு சொன்னேன். அவர்கிட்ட நான் கேட்குறதுன்றது என் மோட்டிவாக இல்லை. முதல்ல சொன்ன செய்கிறதா இருந்தால் இதுதான் சார் செய்யணும், பணம் நேரடியாக தங்கம் அவங்ககிட்ட போனால் நல்லது, அதை நான் கொடுத்துறேன் சார், நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறேன், வேலையை பாருங்க அப்படின்னாரு. அந்த வேலையோட நிகழ்வு இப்போ இது வரைக்கும் வந்துருக்குது. பத்திரிகையாளர் நம்ம கூட்டுறது வந்து இந்த செய்தி வந்து இது ஒரு மூமெண்ட் மாதிரி, ஒரு இது ஒரு தொத்துணும். தான் வந்து ஒரு கதாநாயகனாக மாறினார் சீனு ராமசாமி அவர்கள். வந்து தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் வந்து கதாநாயகன் அறிமுகமானார். ஒரு கதாநாயகன் இந்த குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு நூறு பேருக்கு தங்கத்தை வழங்கின என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மூமெண்ட்டாக தொத்தணும். இனிமேல் பட்டு வருங்காலத்தில் விழா என்பது எப்படிலாம் இருக்கணும், நேரடியாக ஒர்க்கர்ஸுக்கு இந்த பயன் போய் சேரணும் அப்படின்றது எங்களுடைய மோட்டிவ். அதுக்கு வந்து ரொம்ப மனசு விட்டு வந்து அதை உடனடியாக சொன்னார். அது வேகமாக அவர் தான் நிறைவேற்றினார். அதுதான் இங்கே கூடியிருக்கும்.
அந்த மூத்த திரைப்பட தொழிலாளர்கள் அவங்களாம் எப்படி நீங்கள் செலக்ட் பண்ண போறீங்க?
இல்லை, எல்லா தொழிற்சங்கத்துக்கும் வந்து ஒரு கடிதம் அனுப்புகிறோம் நாளை காலையில். இன்றைக்கி இன்றைக்கி இந்த ப பத்திரிகையாளர் நம்ம கூட்டினதே கூட இன்றைக்கி இந்த செய்தி நாளை பிரசுரமானால் நாளைக்கு செகண்ட் சண்டே எல்லா சினிமாவில் இருக்கிற எல்லா தொழிற்சங்கத்திலையும் செயற்குழு கூட்டம் நடக்கும். அந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து எங்களுடைய டீம் வந்து போய் அவங்ககிட்ட ஒரு கடிதம் கொடுப்போம். மூத்த மூணு உறுப்பினர்களை செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட எல்லாமே ரெக்கார்டோடு இருக்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த மூன்று மூத்த உறுப்பினர் அவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க, நாம் செலக்ட் பண்ண முடியாது. இது வந்து இருபத்தி நாலு கிராஃப்ட் இருபத்தி மூணு கிராஃப்ட் பெப்சிக்குள்ளே ஆல்ரெடி இருக்குது.
அது உடனே போயிடும். நிறைய யூனியன் வந்து நட இல்லவே இல்லை, யூனியன்னே ஒன்று இல்லை. உதாரணமாக ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர்ஸ் யூனியன் ஒன்று இல்லை, ஆப்டிக்கல் ஒர்க்கர்ஸ் யூனியன் இல்லை, லேபு என்பது வந்து சினிமாவோட இந்த யூனியனில் வரல, அது தொழிற்சங்கத்துக்குள்ளே போயிடுச்சு. அது அப்படி யூனியன் இருக்குது. அவங்களெல்லாம் தேடின்னு போகிறோம் அந்த ஒரு குறிப்பிட்டது. மற்றபடி இருபத்தி மூணு யூனியனுடைய அலுவலகம் எல்லாம் இயங்கின்னு இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது. அதில் அது எளிமையான வேலை தான். அவங்களுக்கு ஒரு வாரத்தில் டைம் கொடுத்தா ஒரே நாளில் கூட முடிஞ்சிடும். அது அவங்க லெ லெட்ஜரில் இருக்க போது யார் ஒன்று ரெண்டு மூணு சீனியர் மெம்பரு அப்படின்னு அவங்க செயற்குழு முடிவு எடுக்க போது செயற்குழு எங்களுக்கு கடிதம் அனுப்பும், அவங்கள தான் நாங்கள் ஆனர் பண்ண போகிறோம். அதுதான்
சார், இந்த நூறு பேருக்கு கொடுக்கணுன்ற ஐடியா எப்படி சார் உங்களுக்கு வந்துச்சு?
சார் ஐடியா.
ஐடியா எப்படி நீங்கள் கிரியேட் பண்ணீங்க அதை?
இல்லை, அதான் நான் வந்து நான் சினிமாவில் வந்து பழைய டெக்னாலஜிலேருந்து புது டெக்னாலஜி வரைக்கும் ஒர்க் பண்ணேன். என் பை சான்ஸ் எனக்கு அந்த டெக்னாலஜிக்கல் அந்த டிரான்ஸ்ஃபர் பீரியடில் நான் இருந்தேன். அப்போது ஃபிலிம்னு ஒன்று நூறு வருஷம் தான் நடந்திருக்குன்னா முக்கியமாக எப்படி அச்சு கோத்துருந்தவங்க இல்லை தலைகீழாக இருக்கும் எழுத்து, அதை வச்சு அச்சு கோத்துருந்தாங்க. அந்த இடத்துல டிடிபின்னு வந்த பிறகு அந்த அச்சு கோத்தவங்களாம் எங்கே போனான்னு தெரியல, அவங்களுக்கு வேறு வேலையே தெரியாது. அப்படி தூக்கி எறியப்பட்டாங்க நிறையா தொழிலாளிகள். இது உலகம் முழுக்க நிகழ்ந்தது. சினிமாவில் நிகழ்ந்தது யாருக்கும் தெரியவே இல்லை. சினிமாவில் வந்து ஃபிலிம்னு ஒன்று மாதிரி டிஜிட்டல்னு வந்த பிறகு இதே பிரசாத் லேபில் உள்ள இங்கே தான் ஆப்டிக்கல் ஒர்க்குன்னு இருக்கும். காலையில் நைட்டு வரைக்கும் காத்துன்னு இருப்பேன். நானே கூட ஒரு டிசால்வ் பண்ணுறதுக்கு, ஒரு ஸ்டெப்ரீஸ் பண்ணுறதுக்கு காத்துட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ பிஸி அவங்க. ஒரு ஒரு ஷார்ட் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு பணம் பணம் எவ்வளோ வேணாலும் தரேன்னு கேட்பாங்க பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம். அவங்களாம் இப்போ இல்லை, அவங்களாம் எங்கன்னே தெரியல, இப்போ எனக்கே அட்ரஸ் தெரியல. அவங்களாம் தேடி போனேன். அதை போல் ஃபிலிமில் ஒர்க் பண்ண கேமரா அசிஸ்டன்ஸு, கேமரா டெக்னீஷியன்ஸு, லேபில் வந்து இவ்வளோ நெகட்டிவ். உலகத்தில் ரெண்டாவது மிகப்பெரிய நாடு இந்தியா தான் ஃபிலிமை யூஸ் பண்ணுது ஹாலிவுட்டுக்கு பிறகு. அப்போனா எத்தனை லட்சக்கணக்கான அடி நெகட்டிவ் டெவலப் பண்ணுவாங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான அடி பாசிட்டிவ். ஒரு ஒரு படம்னா இப்போ வந்து ஐநூறு பிரிண்ட்டு போடுறோம். இப்போ ஐநூறு பிரிண்ட்டுனா ஐநூறு பிரிண்ட்டுனா எத்தனை ஆயிரம் அடி, பதிமூணாயிரம் அடி ஒரு பிரிண்ட்டு கணக்கு எடுத்தாலும் ஐநூறு பிரிண்ட்டு டெவலப் பண்ணி பிரிண்ட்டு போட்டுருக்கோம்னா எவ்வளோ பிஸியாக வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்களாம் எங்கன்னே தெரியல, அவங்களாம் காணா போயிட்டாங்க, இருக்கிறாங்க. அவங்கள தேடி போகிற பயணம் மாதிரி தான் இது. அவங்கள தேடி நம்ம ஒரு கெட்டுக்கெதிராகும் ஒரு நாளாவது அவங்க மறுபடியும் சந்திப்பதற்கான வாய்ப்பே இருக்காது. அந்த டெக்னீஷியன் ஒவ்வொருத்தரும் அதை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும்னு நினச்சோம். அதை தங்கத்தின் மூலமாக சந்திப்போமே, ஒரு பயனுள்ள பொருள் மூலியமா சந்திப்போம். தங்க மெடல் மெடல்னு சொன்னாலும் அவர் சொன்னது என்னென்னா, விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணுறாரு, நூறு குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு சவரன் தங்கம் கொடுக்குறாரு. தங்க மெடல் கொடுக்குறாரு, பத்திரமா வச்சுங்க, ஃப்ரேம் போட்டு வச்சுங்க அப்படி இல்லை. அவர் தங்கம் தங்கம் கொடுக்குறாரு, அவ்வளோதான், பயன்பாட்டுக்கு தான் கொடுக்குறாரு.
இந்த உலக ஆயுதம்னா என்ன? அது இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன? யார் ஆரம்பிச்சாங்க இந்த அமைப்பு?
இல்லை, அது ஒரு பெரிய வாஸ்டான இதுதான். அதாவது ஹிஸ்டாரிக்கல் டயலக்டிக்கல் மெட்டீரியலிசம் சொல்கிறாங்க இல்லையா, வரலாற்று இயக்கவியல் பொருள் முதல்வாதம் அப்படின்றாங்க. அதுதான் மார்க்சியம். மார்க்சிய தத்துவம் வந்து பொருள் முதல்வாதம். இந்த பொருள் முதல்வாதம்ன்றது வந்து இங்கே வந்து நிறைய தத்துவ பின்னணி இருக்குது, மரபு இருக்குது நம்மகிட்ட. ஜெயினம், பௌத்தம், சாக்கியம், மீமாம்சம்னு சொல்கிறாங்க, சைவ சித்தாந்தம், லோகாயுதம் அப்படி நிறைய ஃபிலாசபி இருக்குது. இந்த லோகாயுதம்ன்றது வந்து உலகாயுதம் தமிழில் சொல்லப்படும் வார்த்தை. அது பொருள் முதல்வாத கொள்கை. அது இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு கொள்கை. அது அது வந்து மறைக்கப்படுது. அதுதான் மா மா அது மார்க்சிய அறிஞர்கள் அதை ஒத்துக்கிறாங்க. இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி அது. அதனால் அந்த பேரை வச்சாங்க. உலகாயுதம் என்பது பொருள் முதல்வாதம் அப்படின்னா பொருள் முதல்வாதம், மெட்டீரியலிஸ்ட். அதாவது கருத்து முதல்வாதிகளும் பொருள் முதல்வாதிகளும் இதுதான் கான் கான்ட்ரடிக்ஷன் உலகம் முழுக்க தத்துவத்தில். அதில் மார்க்சிஸ்ட் என்பவன் பொருள் முதல்வாதி, இங்கே வந்து உலகாயுதம் என்பது பொருள் முதல்வாதம். அவ்வளோதான், சிம்பிள். ஆ அது நாங்கள் தான் ஆரம்பித்தோம். நான் வந்து சினிமா வரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி சில வேலைலாம் செஞ்சுன்னு இருப்போம். அப்போ ஒரு டைட்டில் வச்சேன். இப்போ வந்து இவர் வந்த பிறகு அது பதிவாக ஆகிறோம். இது வரைக்கும் அது பதிவாக சரியாக வேலை செய்யாமல் இருந்தது. இனிமேல் பட்டு இப்போ இதுவே வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணல, இதுக்கு டேக்ஸ் ஃப்ரீ கிடையாது, நான் அதெல்லாம் அப்ளை பண்ணி சரியாக முறைப்படி வாங்கலை. இவர் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறாருன்னா நான் ஒழுங்காக ஜீப் அந்த டேக்ஸ் ஃப்ரீ வாங்கியிருந்தேன்னா அவர் மூணு லட்ச ரூபா கம்மியாக இருக்கும். அவர் தேவையில்லாமல் என் கூட சேர்ந்து செய்கிறதால நஷ்டம் அதிகமாகப்பட்டார் அவர். இல்லைன்னா பத்து லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய் அவருக்கு டேக்ஸ் ஃப்ரீ கிடச்சிருக்கும். நான் சரியாக பதிவு, ஆனால் இருந்தாலும் அவர் என் கூட தான் செய்யணும், அதை நீ தான் செய்யணும் அப்படின்ட்டு அவர் சொன்னதால செய்கிறேன்.
தொடர்ந்து நீங்க சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த தொழிலாளர்களுக்கு பண்றீங்க. அஹ் திரைப்படத்துல இருந்துட்டு வெளியில அஹ், இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவி பண்ணி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திரைத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கு நிறைய அடுத்தடுத்து உதவி பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குதா? அதை எதனால அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுக்கு நிறைய பதில் சொல்லணும். இல்லை, இங்கே இருந்தாலும் இது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று, அண்ணன் இங்கே இருக்கவங்கள நான் பார்க்குறேன்ல, என் கண் முன்னாடி பார்க்குறேன். என் கண் முன்னாடி ஒருத்தங்க கஷ்டப்படும்போது இவங்களை தாண்டி போய் இன்னொரு பார்வை என் கண் முன்னாடி நடக்குதுல்ல. ஒரு ஃபைட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, லைட்மேன் என்ன பண்ணுறாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, மேக்கப் என்ன பண்ணுறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் என் கண் முன்னாடி நடக்குது. நான் இவங்கள இவங்களை கடந்து தானே போக முடியும். கண்டிப்பாக அதுதானே. என் தெரு, என் வீடு, என் வாசல், என் தெரு, என் மக்கள், அதை தாண்டி தானே உலகத்தை பார்க்க முடியும். இன்னும் இதையே தாண்டலை நான். ஸோ அதை தான் இப்போது இது வந்து நான் பண்ணுறது ஒன்றும் இது இவ்வளோ பெரிய கேள்விக்கு தகுதியான வேலையும் இல்லை. நான் பண்ணுறது முக்கியமானதுன்னா நான் சின்னதாக அப்படி பிச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். அது பெருசாக யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதை பற்றி மற்றதும் பண்ணுறோம், அது போதுமே, அதை பற்றி பேச வேணாம் ப்ளீஸ்.
சார் சொன்ன மாதிரி நீங்க வந்து இதை ஒரு எயிட்டி ஜி எக்ஸ்டென்ஷன் மாதிரி ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சு கூட நீங்க பண்ணலாம். பண்ணீங்கன்னா அந்த டாக்ஸ் எக்ஸெப்ஷன் வாங்கிட்டு நிறைய பேருக்கு இன்னும் அதிகமாக ஹெல்ப் பண்ண முடியும்.
அது கரெக்டாக தலைவா. பட் ஆனால் இது மே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஒரு வேலை. சரி, இந்த வேலையை ஃபஸ்ட் செஞ்சிருவோமே, அதுக்கப்புறம் பார்த்துப்போம். இதுக்கு அதை யோசித்து அதை யோசித்து அப்படிலாம் வேணாம். செய்யணும்னு நினைக்கிறோம், அதை செஞ்சிருவோம். அதுக்கு அவ்வளோதான்.
அந்த அவங்களெல்லாம் எப்படி ஒருங்கிணைக்க போறீங்க? அவங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் பண்ணலான்றதை பத்தி ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்க?
இல்லை வா, ஒருங்கிணைக்குன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும் தான். ஒருத்தர் ஒருத்தருக்கு இப்போ லெனின் சார் இருக்கார், லெனின் சாரை கேட்டால் அவர் பத்து பேரை சொல்கிறாரு.
இல்லை இல்லை சார், நான் சொல்றது நீங்க எடிட்டிங் அந்த விஷயம் எடிட்டிங் வேலைக்கு சுத்திட்டு இருந்தாங்க, சுத்திட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா?
ஆ
நெ- நீங்க சொன்ன மாதிரி ல- கழுவிட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி இவங்கலாம் இன்னைக்கு இல்லை இல்லை அந்த தொழிலே இல்லாம போயிடுச்சு. ஸோ அந்த தொழிலாளர்கள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்றதே தெரியாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னன்றதே தெரியாது. அவங்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு.
அதான் நீங்கள் லெனின் சார்னு சொன்னோம்னா எயிட்டராக தான் நினச்சிறீங்க நீங்கள். ஒரு எயிட்டர் சார் டேபிள்லேருந்து சம்மந்தப்பட்டு தான் ஆப்டிக்கல் டெக்னீஷியன் இருப்பான், அங்கே இருந்தால் லேபுக்கு போக வேண்டியது இருக்கும். அதனால் அந்த ஒரு சென்டர்லேருந்து அநேகமாக நம்ம வந்து எடிட்டிங் டேபிள்லேருந்து போனோம்னாலே இப்போ லேபார்ட்ரி உள்ளே இருந்தவன், ஆப்டிக்கல் பண்ணிட்டு இருந்தவன், எடிட்டிங் ரூம்லேருந்து அது போகும். அப்படி ஒவ்வொருத்தராக தேடணும். அதில் யார் கிடைக்கிறாங்களோ அவ்வளோ பேரை தேடணும்.
சார், இன்னைக்கு இருக்கிற சூழல் சூழல்ல, அதாவது எல்லார் வீட்ல ஐடி ரைடு நடந்திருக்கிற சூழல்ல விஜய் சேதுபதி நூறு சதவீதம் வழங்குறாரு அப்படின்னு அப்படின்றது சாத்தியம் சார்?
இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல தெரியல. பிரேம், நீ ஏன்டா இப்படி பண்ற?
இல்லை
எதையாவது யோசிச்சு கே, இவ்வளோ நேரம் யோசிச்சு இதைத்தான் கேட்டியாடா நீ?
அப்புறம் இந்த ஒரு நிகழ்ச்சி இது நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு செஞ்சில்ல. இது வந்து இந்த இது வந்து மூணு மாதமாக வேலை செஞ்சு தரோம். மூணு மாதத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சு இந்த டிசைனை ரெடி பண்ணி இது தமிழ் தேசிய சலன படம்னு பேர் வைக்கலாமா? அப்போ வந்து முதல்ல பேசின படம் தமிழ் படம்னு சொல்ல முடியல, ஏன்னா மொழி பேசல, அது மௌன படம். அது தென்னிந்தியாவிலே நடராஜ மொழியில தான் அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இவ்வளோ பேர் ரெக்கார்டு இருக்குது. அப்போ என்ன பேர் வைக்கிறது? இவ்வளோ ட்ராவல் ஆகி தங்கத்துக்கு டிசைன் பண்ணி மாடல் கொடுத்து செஞ்சு மாதிரி எடுத்துன்னு வந்து காமிச்சு இதெல்லாம் முடிஞ்சு அவ்வளோ முடிஞ்ச பிறகு இது இன்னைக்கு சந்திக்கிற நேரத்தில் இது கோயின்சைடாக இருக்குது. என்ன
அதெல்லாம் அது இல்லாமல் நம்ம முதல்ல காயின் வாங்கிடலாம், அப்புறம் ப்ரெஸ் மீட் வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு ஃபண்டை ரெடி பண்ணி நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம், எங்கள் கைக்கு வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்பிக்கையாக அந்த ப்ரெஸ் மீட்டை வைக்கிறோம். நான் அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டோம். ஏதாவது ஒன்று பண்ணதுக்கப்புறம் எங்கேயா டிலே ஆகிடுச்சுன்னா தப்பாயிடும்னு சொல்லி பயத்தில் தான் ஆர்டர் பண்ணி ஃபஸ்ட்டு வாங்கிட்டோம். நாங்கள் எல்லாமே இதை குத்து தான் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா தனியாக அண்ணா
தமிழ் ஜன தமிழ்னு சொல்லிங்க கரெக்டாக, அது தேசியம்.
அதான் தமிழ் தேசியன்ற பேர் அங்கே வச்சோம் நம்ம.
இல்லை, என்ன தேசியங்கிறது எனக்கு புரியல. இன்னும் எனக்கு அது தேசியம்னா என்னங்கிறது எனக்கு புரியல.
அது அது அதுதான் வேற இடத்துல விட பேசுவோம் நம்ம திருப்பி ஒன்றா. அதில் ரெண்டு நிறைய இல்லை எல்லாத்துலையும் மேலேயும் கருத்துக்கள் ஒரு பொண்ணு வைக்கும் போது தமிழ் சினிமான்னு சொல்லிட்டு இருந்தது தவறாக இருந்தது. தமிழ் சினிமான்னு ஒன்றும் இல்லை, தமிழ் ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறது ஃபிலிம்ன்ற வார்த்தையே தவறான வார்த்தை. மோஷன் பிக்சர்ஸ் தான் அது. ஃபிலிம்ன்றது ஒரு பொருள், அது படம் இல்லை, அது அது ஒரு பொருள், மெட்டீரியல் அது. அப்போ மோஷன் பிக்சர்ஸ் தான் கரெக்டான வேர்டு. அப்போ மோஷன் பிக்சருக்கு தமிழுக்கு மொழி மாற்றுன்னு பார்த்தா சலன படம் தான் அது. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சில வார்த்தைகளை நம்ம அறிமுகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ காலம் நம்ம சினிமா சினிமா ஃபிலிம் ஃபிலிம்னே பேசின்னு இருக்கிறோம். இப்போ கூட இப்போ கூட ஃபிலிம் சொசைட்டி தான் வச்சுருக்கிறோம்.
ஃபிலிம் கவுன்சில் வைக்கிறோம். ஃபிலிம் என்பது மெட்டீரியல் தான். ஹாலிவுட்டில் எல்லா இடத்துலையும் மோஷன் பிக்சர்ஸ் தான் வைக்கிறேன். அதை ஒன்று செய்யும் போது அது உள்ள சிலது வருது, சிலது வந்து திருப்பி நான் வந்து ஆழமாக பேசுவேன். நம்ம
தென்னிந்திய மொழிகள்ல தமிழ் சினிமா தான் முதல்ல உருவாகுது. அதுல ஒர்க் பண்ண ஜேசி டேனியல் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா நடராஜ நடராஜ முதலியார் ஒர்க் பண்ணி அவர் கேரளா சினிமாவை தோற்றுவிக்கிறாரு. அதனால ஜேசி டேனியலை பத்தின ஒரு படம் வந்துருச்சு. ஆனா தமிழ் சினிமா உருவாக்குனவரை பத்தின படம் வரல. நீங்க அந்த மாதிரியான முயற்சிகள் ஏன் ஈடுபடக்கூடாது?
நான் எடுக்கிறோம். அதான் ஒவ்வொன்றும் எனக்கு தெரிஞ்ச முடிவு என்னால் முயற்சி பண்ணுறதை நான் எடுக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து சினிமா பாரம்பரியத்திலேருந்து வந்த ஆள் கிடையாது. நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது எங்கள் அம்மாக்கே தெரியாது நான் சினிமாவில் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன்னு. நான் ஒரு ரெண்டு படம் ஒர்க் பண்ண பிறகு தான் எங்கள் அம்மாக்கே தெரியும் நான் சினிமா உள்ளே போயிட்டு வரேன்னு. அசிஸ்டண்ட்னா என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நான் நடுவில் வந்த ஆள். இதுக்கப்புறம் ஒருவேளை ஜேசி டேனியல் படம் அந்த சொன்ன மாதிரி செல்லுலாய்டு பெரிய முக்கியமான படமாக தான் இருந்தது.
சினிமா நூறாண்டு விழா கொண்டாடும் போது அப்படி ஒரு பதிவு இருந்ததுன்னா இன்னும் அது சிறப்பு.
இல்லை, நிறைய பதிவு சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து நடராஜ முதலியார் ரொம்ப லேட்டாக தான் இறந்துருக்காரு. அவர் அடுத்த படம் பண்ணுவதற்காக இங்கே வந்து த தயாரிப்பாளர் சங்கங்களெல்லாம் எல்லாத்தையும் அணுகியிருக்கிறார். அப்படி ஒரு முயற்சியெல்லாம் பண்ணியிருந்திருக்கிறார். அது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரியுது. முதல் படம் எடுத்தவர் நிறைய ஒவ்வொரு கம்பெனியாக வந்து கேட்டிருக்காரு, ஒரு படம் எடுக்கிறாங்க திருப்பின்ட்டு. யாரை வயசானவர் வந்து இவர் இதில் சொல்கிறாருன்ட்டு கேஷுவலாக எடுத்துருக்காங்க. அந்த முதல் படம் அந்த படத்தை கூட எடுத்தது வந்து அநேகமாக இவர் அன்றைக்கி சொன்ன ஃபிலிம் ஆனந்தன் சார் தான் அந்த நடராஜ முதலியார் ஒரே ஒரு சில்லு இருக்குது கையில், அவர் எடுத்த ஒரே பதிவு. வேறு யாரும் பதிவும் கூட பண்ணல, அவரை யாரும் கண்டுக்கவும் இல்லை. அவர் வந்து தான் போயிருந்திருக்காரு. எனக்கு தான் தெரியாமல் இருந்திருக்குது. அவர் நிறைய பேர் சினிமாவில் பிஸியாக இருக்கிற காலத்தில் இங்கே வந்து சுற்றின்னு தான் போயிருந்திருக்கிறாரு. அவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இறக்கல. அது நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன்.